சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் கத்தாவே என் சத்துருக்கள் இவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள் ஆனாலும் கர்த்தாவே நீரின் கடவும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறேன் அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் நான் படுத்து நித்திரை செய்தேன் விழித்துக் கொண்டேன் கத்தரனை தாங்குகிறார் எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் கத்தாவே எழுந்தருளும் என் தேவனே என்னை ரட்சியும் நீரின் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகத்து போட்டீர் ரட்சிப்பு கத்தருடையது தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்பதே அம்மேன்